Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரீவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போறோம். சரவணபவன் ஹோட்டல் தேங்காய் சட்னி தான் நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த சட்னியை பொறுத்த அளவு பார்த்தீங்கன்னா தேங்காய் அதிகமாகவும் பொரிகடலை வந்து கொஞ்சம் கம்மியாகவும் சேர்த்து பாருங்க. அப்பதான் அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அரை மூடி தேங்காய், உங்களோட காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4ல இருந்து 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். 3 பூண்டு பல்லு வந்து எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 4 சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் வந்து சின்ன ஜீரகம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இவ்வளவுதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம மிக்சி கப்பில் சேர்த்தாச்சு. இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் கல் உப்பு வந்து எடுத்திருக்கேன். ஸோ சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம தண்ணி எதுவுமே நம்ம ஊத்தாம அப்படியே நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் திரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றி அரைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஃபைன் பேஸ்டா வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து தேங்காவை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுதான் சீக்ரெட் பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம தண்ணி ஊற்றி நம்ம சட்னி அரைப்போம் இல்லையா, இது வந்து சரவணபவன் ஹோட்டல் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா பசும் பால் இருக்கு இல்லையா, இல்லை அப்படின்னா நம்ம பேக்கெட் பால் கூட இருக்கட்டும். ஸோ அது வந்து பச்சை பாலாக வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சட்னிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பால் ஊற்றிக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படின்னா பாதி அளவுக்கு பாலும் பாதி தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு பால் ஊற்றி அரைக்கும் போது அந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ அரைச்சி ஒரு பாத்திரத்துல நான் ஊத்திட்டேன். ஸோ அதே மாதிரி சட்னி வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னியை பொறுத்த அளவுக்கு ரொம்ப ஃபைனா வந்து அரைக்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் கெட்டியாவும் இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஹோட்டல்ல எல்லாம் வந்து நம்மளுக்கு சட்னி கொடுத்தாங்கன்னா நல்லா வெள்ளையாவும் இருக்கும், அதே சமயம் கொஞ்சம் கெட்டியாவும் இருக்கும் இல்லையா. இது வந்து இட்லி, தோசை, வடை, பொங்கல் எல்லாத்துக்குமே வந்து நீங்க இந்த சட்னி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இப்போ நமக்கு வந்து தண்ணி வந்து நான் எதுவுமே நான் ஊத்தல அந்த அளவுக்கு. ஸோ அந்த கப்ல மட்டும் கொஞ்சமா ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு கெட்டியா வச்சுக்கோங்க. கரெக்டா உங்களுக்கு இதுவே சூப்பரா இருக்கும். இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிருச்சு. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு போடணும் இல்லையா. ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதுல வந்து கொஞ்சமா கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இப்போ கடுகு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 இல்லைன்னா 3 சின்ன வெங்காயத்தை பொடிசா சாப் பண்ணிட்டு அதையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை இருந்தா கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஃபைனலா பாத்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பெருங்காய பொடி பிடிக்காது அப்படின்னா அதை நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே தாளிப்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற தேங்காய் சட்னியில சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான சரவணபவன் ஹோட்டல் ஸ்டைலில் இன்னைக்கு ஒரு தேங்காய் சட்னி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணியும் விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.